முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவில் தேர்வு செய்யப்பட்ட பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுப்பிரிவினர், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள் என்று ஐந்து தரப்பு தேர்வு செய்யப்பட்ட போட்டியாளர்களுக்கு இன்றைக்கு பரிசுகளை வழங்கியிருக்கிறோம். தஞ்சை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மேயர், துணை மேயர், கல்லூரி கல்வி இயக்கத்தினுடைய ஆணையர், பள்ளி கல்வி இயக்கத்தினுடைய ஆணையர் மற்றும் அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் இன்னைக்கு வழங்கியிருக்கிறோம். இந்தியாவில் தமிழ்நாடு எல்லா நிலையிலும் முதலிடத்தில் இருக்கிறது. நாடறிந்த உண்மை. மருத்துவத்தில் முதலிடம், தொழில் முதலீட்டில் முதலிடம், உயர்கல்வியில் முதலிடம், பெண்கள் கல்வியில் முதலிடம், முனைவர் பட்டம் ஆராய்ச்சி பட்டம் பெறுவதில் முதலிடம், தனிமனித வருவாய் பெருக்கத்திலும் இரண்டு இலக்கை எட்டி இந்தியாவில் இரண்டாம் இடம் என்ற ஒரு பத்தாண்டு கால சாதனையை வீழ்த்தி முதலிடத்தில் கொண்டு வந்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சரை சாரும், துணை முதலமைச்சரை சாரும். அந்த வகையில் விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற துணை முதலமைச்சருடைய பெரும் முயற்சி, பெரும் உற்சாகம், ஊக்கப்படுத்தும் தன்மை, இவைகளால் இன்றைக்கு இந்தியாவில் விளையாட்டுத்துறையும் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பது அந்த துறையினுடைய அமைச்சர், துணை முதலமைச்சருக்கு பெருமையும் இந்த நாட்டிற்கு பெருமையும் தருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு வழங்கப்பட்ட போட்டியாளர்களுக்கு பரிசளிப்பில் மாணவர்கள் எந்த அளவிற்கு மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்களோ அதே அளவில் மாணவிகளும் தேர்வு செய்யப்பட்டிருப்பது பெண்கள் விளையாட்டுத் துறையில் ஆண்களை விட மேலோங்கிய நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தஞ்சை மாவட்டம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும், மாவட்ட அளவில் தேர்வு செய்யப்பட்டு பரிசு பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த பரிசளிப்பு விழா நிறைவுற்றது.
இந்த அண்ணாமலை சொத்து அதிகமாக வச்சிருக்காரு, கேட்டா அவர் வந்து நான் முறை முறையாக தான் நான் சொத்து வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணாமலை எந்த அளவிற்கு காலாவதி ஆனவர் என்பது பாஜக கட்சிக்கு நன்றாக தெரியும். எனவே இன்றைக்கு மகா யோகியரை போல் வேஷம் போட்டு ஒரு அதிகாரியாக இருந்து அரசியல்வாதியாக மாறி தமிழகத்திற்கு பின்னடைவை தேடி தந்தவருடைய அனைத்து இருட்டுத்தனமான கள்ளத்தனமான செயல்பாடுகள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகிறது. எனவே பாஜகவின் நிலை எது என்பது அண்ணாமலையே வெளிச்சம்.